அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சரோட ராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். சாமிகள் எழுதின சில சில கதைகள், சின்ன சிறு கதைகளை வந்து நம்ம கேட்டுட்ருக்கிறோம். இதில் வந்து இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து வீண்காலம் என்பது யாது அப்படின்னு சொல்லி சாமி வந்து நம்மளை வந்து ஒரு கேள்வி பதில் மூலியமாக நமக்கு ஒரு தெளிவு கொடுக்குறாரு. இதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு துறவி வந்து இருக்கிறாரு. அந்த துறவி வந்து சில கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் சில பணங்களை சேர்த்தி வச்சுட்டு இருக்கிறாரு. அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு அறிவிப்பு வைக்கிறாரு, இந்த பணத்தை எல்லாமே நான் வந்து ஏழை மக்களுக்கு வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விடுறாரு. ஏழை மக்களும் குழந்தைகளும் எல்லாம் அந்த பணத்தை வாங்குறதுக்காக லைனில் கட்டி நிற்கிறாங்க. அப்போ அந்த வழியாக பட்டத்து யானைகளை வந்து ஒரு ராஜா கிராஸ் பண்ணி போகிறாராமா. அந்த வழியாக போன அந்த ராஜா மீது இந்த துறவி வந்து சேர்த்தி வச்சிருந்த பணத்தை தூக்கி வீசிடுறாரு. என்னடா அது, நம்மகிட்ட இந்த துறவி காசு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்களாமா. உடனே அந்த துறவிட்ட போய் கேட்குறாராமா அந்த ராஜா, ஏன் என் துறவியே எனக்கு வந்து பணம் தர்றீங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா. இல்லை அரசரே, நீ தான் ரொம்ப கஷ்டப்படுற, ஏன்னா உனக்கு தான் இன்னும் உடைமை வேணும், இன்னும் தேசம் வேணும் அப்படின்னு சொல்லி பக்கத்து தேசத்துலலாம் அடைச்சு மக்களை சித்திரவதை பண்ணி உன்னோட தேசத்து உயிர்களையும் பலி கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கிற, நீ தான் பேராசை கொண்டவனா இருக்கிற, இங்க இருக்கிற மக்கள் கூட அந்த அளவுக்கு உன் அளவுக்கு யாரும் ஆசை கொள்ளல, அதனால இந்த பணத்தை வச்சுட்டு உன் ஆசையை தீர்த்துக்க போ அப்படின்னு சொல்லி துறவி சொன்னாராமா. செருப்பால் அடிச்ச மாதிரி அந்த துறவி சொன்ன உடனே அந்த அரசருக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்வு ஏற்பட்டுருச்சாமா. அப்புறம் ரெண்டாவது கதை, ஒரு கதை சொல்லி நமக்கு சொல்ற இதுலேயே வந்து கதை ஒன்று கண்டினியூ ஆகுது. என்னன்னா, ஒரு கதையில வந்து ஒரு மனிதன் வந்து அதிகமாக பணத்தை வந்து சேர்த்தி ஒரு பெட்டிக்குள்ளார சேர்த்தி வச்சுட்டே இருக்கிறானாமா. பணம், பொருள், வைரம், வைடூரியம் எல்லாத்தையுமே ஒரு பெட்டிக்குள்ளார சேர்த்திட்டு இருக்கிறானாமா. இப்போ ஒரு சன்னியாசி அந்த வழியாக கிராஸ் பண்ணி நடந்து போறாராமா. இந்த பணமெல்லாம் நீ எதுக்கு சேர்த்தி வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த சன்னியாசி கேட்டாராமா. ஐயா, என்னோட கடைசி காலகட்டத்தில் எனக்கு உணவுக்கும் என்னோட இதர தேவைகளுக்கும் பணம் தேவைப்படும், அதனால தாங்க நான் சேர்த்தி வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னாராமா. சன்னியாசி பதில் எதுவும் சொல்லாமல் அடுத்த நாள் வந்துட்டு என்னை வந்து பாரு அப்படின்ட்டாராமா. சன்னியாசி கரெக்டாக இந்த தனவான் போய் சன்னியாசியை பார்க்கையில சன்னியாசி ஒரு குழியை தோண்டிட்டு சின்ன சின்ன கல் எல்லாத்தையும் அந்த குழிக்குள்ளார போட்டு வச்சுட்டே இருக்கிறாராமா. ஐயா, ஏங்க இப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த குழிக்குள்ளார ஏங்க கல்லெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாராமா. இல்லை, இந்த மழை வெள்ளம் வந்துருச்சு, மழை வந்து வெள்ளம் வந்துருச்சுன்னா இந்த மலையெல்லாம் இல்லாமல் போயிடும், அதாவது மலை ஹில்ஸு, இந்த மலை எல்லாமே அடிச்சுட்டு இல்லாமல் போயிடும், அப்போ இந்த கல்லெல்லாம் இருக்காது, அதனால இந்த கல் எல்லாத்தையும் நான் சேர்த்தி வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னாராமா. என்னங்கய்யா பைத்தியகாரத்தனமாக பேசுறீங்க, எப்படிங்கய்யா இந்த கல்லெல்லாம் இல்லாமல் போகும், மழை எப்படிங்க இல்லாமல் போகும், மழை வந்தாலும் வெள்ளத்தில் இந்த மழையெல்லாம் இல்லாமல் போயிடாதீங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. இதே மாதிரி தான்டா பைத்தியக்காரன் நீயும் பண்ணிட்டு இருக்கிற, இந்த இந்த எப்படி கடைசி வரைக்கும் இந்த உயிருங்கிற ஒன்று இருக்கிற வரைக்கும் உனக்கு எவனாவது ஒருத்தன் சோறு போடுவான். விலை மதிப்பில்லாத நேரத்தையும் காலத்தையும் இந்த அற்ப பணத்துக்காக நீ ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்கிறியே, கடைசி காலத்துல சோறு வேணும்னு. அந்த நேரத்துல உன்னை நீ யாருன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனா அற்ப காலத்தை வந்து இப்படி பயணம் பண்ணிட்டு இருக்கிறியாடா, இது நியாயமா? நான் எப்படி வந்து இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணோம், நீயும் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் தானே பண்ணிட்டு இருக்கிற, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. அதனால உனக்குள்ள இருக்கிற கவலைகள்லையும் ஆவல்லையும் நீ வந்து நேரத்தை விரயம் பண்ணாம உன்னோட ஆத்மாவை வந்து தேடி அந்த ஆத்மா அபிவிருத்திக்கான வேலையை வந்து நீ செய்ய ஆரம்பியே அப்படின்னு இந்த கதையில வந்து நமக்கு சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து வலியுறுத்துறார். வீண் காலத்தை வந்து கழிச்சு இந்த ஜீவனை வந்து விட்டுறாதீங்க, ஆத்மா அபிவிருத்தி அடையுங்கன்னு சொல்லி இந்த கதை நமக்கு சொல்லப்படுது. கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.